இவர்தான் மணப்பெண். Rahul Gandhi க்கு திருமணம் உறுதியாகிவிட்டது, சோனியா காந்தி அறிவிப்பு. அதாவது Rahul Gandhi இன் கல்யாண பேச்சு கடந்த சில மாதங்களாகவே மீண்டும் அதிகரித்து விட்டது. எங்கு சென்றாலும் அவரது திருமணம் குறித்தே அவரிடம் கேள்வி எழுப்புகின்றனர். இதற்கிடையே அவர் மகாராஷ்டிராவை சேர்ந்த பிரணிதி ஷிண்டேவை திருமணம் செய்து கொள்வதாக தகவல்கள் பரவி வருகிறது. மேலும் congress கட்சியின் மூத்த தலைவர் Rahul Gandhi க்கு இப்போது வயது 54. இப்போது அவர் எங்கு சென்றாலும் எப்போதும் திருமணம் என்ற கேள்விதான் அவரிடம் தொடர்ச்சியாக கேட்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழ்நாடு தொடங்கி பல இடங்களில் அவரிடம் பலர் பல விதங்களில் கேட்டு வருகிறார்கள். கடந்த காலங்களில் ஒவ்வொரு முறையும் அவர் ஒவ்வொரு பதிலையும் அளித்துள்ளார். சரியான பெண்ணை பார்க்கும்போது திருமணம் செய்து கொள்வேன். நான் ஏற்கனவே congress கட்சியை திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன். கட்சி வேலை அதிகமாக இருக்கிறது என்று ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு பதிலை அளித்து வந்துள்ளார். இருப்பினும் லோக்சபா தேர்தலுக்கு முன் அவர் ரபேலி தொகுதியில் பேசும்போது விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக கூறியிருந்தார். இது அப்போதே ட்ரெண்டானது. இதற்கு இடையே பிரணிதி ஷிண்டே என்பவரை Rahul Gandhi திருமணம் செய்து கொள்வதாக சமூக வலைதளங்களில் இப்போது தகவல்கள் பரவி வருகிறது. மகாராஷ்டிராவை சேர்ந்த பிரணிதி ஷிண்டேவும் காங்கிரஸில் தான் இருக்கிறார். அதாவது யூடியூப்பில் பல்வேறு சேனல்களுக்கு கூட இது குறித்து பல வீடியோக்களை வெளியிட்டு வருகிறது. ட்விட்டர் தளத்திலும் கூட Rahul Gandhi இன் பிரணிதி ஷிண்டேவையும் திருமணம் செய்து கொள்வதாக தகவல்கள் பரவி வருகிறது. இந்த திருமணம் மகாராஷ்டிராவில் ஒரு அரசியல் கூட்டணிக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரம் தற்போது வரை இது வெறும் தகவலாகவே மற்றும் வதந்திகளாகவே மட்டும் இருக்கிறது. இது குறித்து இரு தரப்பும் அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை. Rahul Gandhi உத்தரப்பிரதேச மாநிலம் ரபேலி தொகுதியில் எம்பியாக உள்ள நிலையில் பிரணிதி ஷிண்டே மகாராஷ்டிராவி மாநிலம் சோலாப்பூரில் எம்பியாக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.